வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் பூமியின் மணலைப் போலவும் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று தேவன் கொடுத்த ஒவ்வொரு வாக்குறுதிகளையும் ஆபிரகாம் அப்படியே நம்பினதால் தான் விசுவாசத்தின் தந்தை என அழைக்கப்பட்டார். அது அவருக்கு ஒரே நாளில் கிடைத்த அனுபவம் கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொள்ள புரிந்து கொள்ளதான் அவருடைய விசுவாசம் அதிகரித்து கொண்டே போனது. அப்படிப்பட்ட புரிந்து கொள்ளுதலுக்கு தேவன் தம்மை வெளிப்படுத்தின சம்பவங்கள் அதற்கு காரணமாக அமைந்தன. கல்தேயாவிலிருந்து ஊர் என்கிற ஊரில் தேவன் தம்மை முதலாவதாக ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினார். ஆபிரகாமுக்கு தொண்ணூறு வயதாகும் போது தேவன் தம்மை வெளிப்படுத்தினார். சோதோமை அழிப்பதற்கு முன்னர் தேவன் தம்மை வெளிப்படுத்தினார். ஈசாக்கு வாலிபனான போது தேவன் தம்மை வெளிப்படுத்தினார். இந்த வெளிப்படுத்தல்கள் தான் தேவன் மேல் ஆபிரகாமுக்கு இருந்த விசுவாசத்தை வளர்த்தன என சொல்லலாம். ஆனால் நமக்கு இன்று இது போன்ற தரிசனங்கள் கிடைக்கவில்லை. அதனால்தான் பவுல் சொல்லும்போது நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் என்கிறார். கண்டு விசுவாசிப்பதை காட்டிலும் காணாமல் விசுவாசிப்பவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட விசுவாசம் நமக்குள் ஏற்படுவதற்கு வேதாகமம் உதவுகிறது. வேத வசனங்களை நாம் வாசிக்க வாசிக்கதான் நமக்குள்ளும் விசுவாசம் வளர்ந்து கொண்டே வரும். இன்று நம் ஒவ்வொருவருக்கென்றும் ஒன்றுக்கும் மேற்பட்ட வேதாகமங்கள் நம்மிடம் உள்ளன. அதை நாம் எவ்வளவு தூரம் வாசிக்கிறோம்? நம் உடல் ஆரோக்கியத்திற்கு உணவு எவ்வளவு அவசியமோ அதே போலதான் நம்முடைய விசுவாசம் வளருவதற்கும் ஆவிக்குரிய உணவாகிய வேத வசனங்கள் மிக மிக அவசியம். அதன் வழியாக நமக்கு வருகின்ற பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வல்லமையும் பெருகும். ஆகையால் வேதாகமத்தை நேசிப்போம், அதை அனுதினமும் வாசிப்போம்.